ஏய், உங்களுக்கெல்லாம் ஒண்ணு தெரியுமா? முகின் அந்த பேய் வீட்டுக்கு போய் வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா நடந்துக்கிறான்ப்பா. கொஞ்சம் கொஞ்சம் வினோதமா பேசுறான், ஒரு மாதிரி பண்றான். எனக்கு பயமா இருக்கு அவனை பார்த்தாலே, தெரியுமா?
ஆமா ரோஸ், நானும் நேத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவன் என்கிட்ட முன்ன மாதிரி பேசவே மாட்டேங்கிறான், சரியா விளையாடவே வரல. வாடா மீன் பிடிக்க போலாம் ஆத்துக்குன்னு சொன்னா அதுவும் வர மாட்டேன்னு சொல்லிட்டான். ஒரு மாதிரியா முறைக்கிறான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பாக்குறான்ப்பா.
டேய், எனக்கு ஒரு செம்ம ஐடியா வந்திருக்குடா. நம்ம வேணா பேய் ஆண்டி கிட்ட போயிட்டு, ஆண்டி ஆண்டி, இதுக்கு அப்புறம் நாங்க இங்க வர மாட்டோம், உங்க பேச்சுக்கும் வர மாட்டோம், எங்க முகினை எப்படியாவது சரி பண்ணி தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்டு பார்க்கலாமா? பாவம்டா அவனை பார்த்தாலே.
என்ன சவுண்டு கேக்குது? ஏதோ என்னைய பத்தி பேசுற மாதிரி இருக்கு. நல்லா தூக்கம் மொட்டை மாடியில.
அச்சோ, வரான், வரான். இத பத்தி எதுவும் அவன்கிட்ட பேசாதீங்க, இல்ல நம்மள திட்டுவான்.
என்ன ஏதோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம கேட்ட உடனே அவங்க கப்புச்சுப்புன்னு ஆயிட்டாங்க. என்ன ஓவியா ரோஸ், எதை பத்தி என்னைய பத்தி பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது? என்ன பேசுனீங்க?
நீ வந்து இருக்கிறல, சரி அதான் விளையாடலாமா இல்லையான்னு கேட்கறதுக்காக பேசிட்டு இருந்தேன்டா.
ஓஹோ அப்படியா, சரி சரி. நான் கூட நீங்க எல்லாம் சேர்ந்து பேயை பத்தி பேசுறீங்களோன்னு நினைச்சிட்டேன். சரி சரி, எல்லாரும் இருங்க, எனக்கு சுச்சா வருது, நான் போய் சுச்சா இருந்துட்டு வர்றேன்.
என்னடா இவன் சுச்சா வருதுன்னு வீட்டுக்குள்ள போவான்னு பார்த்தா பேய் வீட்டாண்ட போயிட்டு இருக்கான். அச்சச்சோ, இவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, இவன் ஏதாவது பண்ணணும்டா, ரொம்ப பயமா இருக்கு.
என்ன பண்றது தெரியலையே. நம்ம பேசாம யாரையாவது சொல்லி சாமியாரை கூட்டிட்டு வர சொல்லலாமா? சாமியார் வந்தா அதை போறாங்க. மாமா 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 இங்க வாங்கல, ஒரு நிமிஷம் இங்க வாங்கல.
அடே சொல்லுடா அம்பி, என்னாச்சு? என்ன உனக்கு பிரச்சனை?
மாமா முகின் இல்ல, முகினுக்கு ஏதோ ஆயிடுச்சு மாமா. அவன் ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி பண்றான் மாமா. சாமியாரை கூட்டிட்டாங்க.
என்னடா அம்பி சொல்லுற? முகினுக்கு பேய் பிடிச்சிருச்சா? நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், அந்த பேய் வீட்டு பக்கத்து போகாதீங்க போகாதீங்கன்னு. நான் சொல்றது எங்கன்னா மதிச்சா தானடா. இரு, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தன் இருக்கிறான், அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன், சரியா?
மாமா யாரா இருந்தாலும் உடனே கூட்டிட்டு வாங்க, ஆல்ரெடி அவன் பேய் வீட்டுக்கு போயிட்டான்.
அடே அம்பி, அதை முன்னாடியே சொல்ல வேணாமா? ஆஹா, நான் போய் உடனே சாமியாரை கூட்டிகிட்டு வரேன், ரொம்ப முத்திருச்சு போலயே.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் ஃப்ரெண்டுக்கு எதனா ஆடிச்சாக்கா அவ்வளோதான், நான் என்ன பண்ணனே தெரியாது அந்த பேய.
டேய் மகின் பையா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வர சொன்னேனே, ஏன் கூட்டிட்டு வரல? நான் ரத்தம் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது.
பேயாண்டி பேயாண்டி, நான் சொல்லிட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துருவாங்க. அவங்க வரமாட்டாங்கன்னு சொல்லி தான் நான் 2 நாளாக பேய் பிடிச்ச மாதிரியே நடித்தேன். அப்புறம் சுச்சா வருதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து வந்துட்டேன். எப்படி என்னைய தேடி அவங்க வருவாங்க பேயாண்டி, அவங்க வருவாங்க பேயாண்டி. அவங்களாம் பாவம் பேயாண்டி, நான் தான் முட்டை எடுக்க வந்தேன். என்னை எதை வேணா பண்ணு, அவங்களெல்லாம் விட்டுறேன் ப்ளீஸ்.
பொடி பையா, நான் சொல்றதுதான் நீ கேட்கற, நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன். எனக்கு இப்போதைக்கு ரத்தம் வேணும், உடனே வேணும். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் போய் கூட்டிட்டு வா. எனக்கு ரத்தம் வேணும், ஃப்ரெஷ்ஷான ரத்தம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். <laughs> நான் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி குடிச்சிடுவேன்.
அச்சச்சோ, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சாமியாரை கூட்டிகிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
இருக்கு, இந்த வீட்டுல பேய் இருக்கு. இந்த வீட்டுல பேய் இருக்கு. யோ மாமா, இந்த வீட்டுல பேய் இருக்குயா?
ஐயோ வீணா போன சாமியாரே, இந்த வீட்டுல பேய் இல்லையா, பக்கத்துல இருக்கிற பேய் வீட்டுல தான் பேய் இருக்குது. என்னய்யா வளர்ற?
ஓ அப்படியா? ஆ சரி சரி. அந்த வீட்டுல பேய் இருக்கு. அந்த வீட்டுல பேய் இருக்கு.
ஐயோ இந்த வீணா போன சாமியாரை வச்சு எப்படி பேய் விரட்ட போறேன்னு தெரியலையே. பசங்களா, ஒரு வழியா சாமியாரை கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்க அப்படியே முன்னாடி போங்க, நான் வர்றேன்.
டேய், எனக்கு இந்த சாமியாரை பார்த்தா ரொம்ப சந்தேகமா இருக்குடா. இவர் பேய் ஓட்ட வந்த மாதிரி தெரியல, பேய் கிட்ட அடி வாங்க வந்த மாதிரி தெரியறாரு. என்னடா இவர் உளறிட்டே போறாரு?
ஏ ரோஸ், அதெல்லாம் சாமியார் பேய் விரட்டுவாரு, வா நம்ம போய் பார்ப்போம். நம்ம பின்னாடி தானே நிற்க போகிறோம். பேய்ட்டு அடி வாங்கினா நம்ம ஓடிடுவோம்.
இந்த வீட்டுல பேய் இருக்கு.
ஐயோ சாமியாரே, நீங்க பேய் விட தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கிறீங்க. இங்க வாங்க, இங்க வாங்க.
டேய் பொடி பையா, என்ன விரட்டுறதுக்கு சாமியார கூட்டிட்டு வரியா? உன்னை சும்மா விட மாட்டேன்.
பேய், நான் சாமியாரை கூட்டிட்டு வரல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. உனக்கு சும்மா விட மாட்டாங்க இன்னைக்கு.
இங்க பேய் இருக்கு. ஓ, இது ஒரிஜினல் பேயா? என் உடம்பெல்லாம் நடுங்குது. இது ஒரிஜினல் பேயா தம்பி? இது ஒரிஜினல் பேயா? என் உடம்பெல்லாம் நடுங்குது. இந்த பேயை எப்படி விரட்டுறதுன்னு தெரியலையே. எப்படியாவது மேஜிக் பண்ணி இந்த பேயை விரட்டிட்டு எப்படியாவது பைசா கலெக்ட் பண்ணிட்டு போயிடணும். ஜீபூம்பா ஓமா பேபி பேபி ஹோ, ஓமா பேபி பேபி ஹோ.
மந்திரத்தை சொல்லாத, மந்திரத்தை சொல்லாத, எனக்கு இந்த மந்திரம் பிடிக்கல. இரு, நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன், இந்த மந்திரத்தை சொல்லாத. டேய், என்னடா இந்த சாமியார் டுபாக்கூர்னு நினைச்சேன், வந்தோனே பேயை ஓட்டிட்டாரே. பரவாயில்லையே, நல்ல சாமியார் தான் போல.
ஐயோ ரோஸ், அந்த பேய் என்ன சொல்லிட்டு போயிருக்கு பாத்தியா இல்லையா? அவங்க அம்மா பேய் இல்ல அக்கா பேய் யாரையாவது கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கு. அது வந்துருச்சா நம்ம என்ன பண்றது?
ஐயோ பசங்களா, எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு மந்திரம் தான். பசங்களா, அதான் பேய் போயிருச்சுல, வாங்க இந்த இடத்த விட்டு நம்ம சீக்கிரம் போயிடலாம். வேற எந்த பேயும் வராது, வாங்க போயிடலாம்.
ஐயோ அங்கிள், நீங்க இருக்கிறதோட இன்னொரு பேயை புடிச்சு அமுக்கிடுங்க பாட்டில்ல. ஏன் மறுபடியும் வந்து எங்களை பொருத்தம். நீங்க தான் ரொம்ப தைரியசாலி ஆச்சுல. எல்லா பேயும் பாட்டில புடிச்சு எடுத்துட்டு போயிடுங்க அங்கிள், எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு இந்த ஒரு மந்திரத்தை விட மந்திரமே தெரியாதே. நான் எப்படி அம்மா பேயை பிடிக்க போறேன்னு தெரியலையே. ஐயோ, இந்த பசங்க வேற சொன்னா நம்பாதுங்களே. பெரிய பேய் வந்தா என்னைய புரட்டி புரட்டி எடுக்குமே. இந்த இடத்துல ஏதோ நடக்குது. ஐயோ, இந்த இடமே ஆடுது, இந்த இடமே ஆடுது. ஐயோ, இந்த இடமே ஆடுது.
ஐயோ அம்மா, ஐயோ இந்த இடமா ஆடுது.
நிலநடுக்கம் வர்ற மாதிரி இருக்கு. எல்லாரும் ஓடிடுங்க.
ஐயோ ஒருவேளை அம்மா பேய் வந்துருச்சோ? ஐயோ அம்மா பேய், ஐயோ ஐயோ எல்லாம் உங்குது, எல்லாம் உங்குது, பேய் வருது. அம்மா பேய், பேய், எவ்வளவு பெரிய பேய், அம்மா பேய்.
யாராது என் தங்கச்சி என் பயமுறுத்துனது? எங்க அம்மா ஷாப்பிங் போயிருக்காங்க.
அக்கா அக்கா, இந்த சாமியார் தான் மந்திரம் சொல்லி என்னை விரட்டி விட்டுட்டாரு. இவரை சும்மா விடாதக்கா.
ஓஹோ, எங்க இடத்துக்கு வந்து எங்களையே மிரட்ட பாக்குறீங்களா? உங்க எல்லாரையும் நான் என்ன பண்றேன்னு பாருங்க. உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்களுக்கு உடம்பு இருந்தா தானே. இதுக்கப்புறம் பாருங்க.
ஐயோ அம்மா, ஐயோ எங்க உடம்பு, எங்க உடம்பு, ஐயோ எங்க உடம்ப காணோம், என் உடம்பு தவக்கல,
நானாச்சு உங்களை பூச்சா தான் மாத்திருக்கேன். எங்க அம்மா வந்து உங்க தலையவே ரெண்டாக்கி இருப்பாங்க. <laughs> இப்பதான் நீங்க எல்லாரும் ரொம்ப அழகா இருக்கிறீங்க. <laughs>
என் உடம்ப காணோம். நான் தவக்கல குட்டியா மாறிட்டேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
Oh, Uma baby baby ho, Uma baby baby bro, Uma baby baby bor, Uma baby baby home, Uma baby baby home, Uma baby baby home, Uma baby baby home, Uma baby baby.
நிறுத்து மந்திரத்தை, நிறுத்துடா. உன்னை சும்மா விட மாட்டேன். எனக்கு இந்த மந்திரம் பிடிக்கல.
நான் மந்திரத்தை நிப்பாட்ட மாட்டேன், மந்திரத்தை நிப்பாட்ட மாட்டேன்.
நிறுத்து, வாய மூடு. எனக்கு இது கேட்டாலே ஒரு மாதிரியா ஆகுது. நிறுத்து மந்திரத்தை.
Uma baby baby ho, Uma baby baby ho, Uma baby baby ho,
டேய், வாய மூடு சொன்னேன். இல்லைன்னா உன்னையும் இந்த மாதிரி ஆக்கிடுவேன். வாய மூடுடா சொல்றேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன். வாய மூடு.
ஐயோ சாமாரி அங்கிள், மந்திரத்தை நிப்பாட்டாதீங்க. அப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படித்தான் அப்படித்தான்.
நிறுத்து மந்திரத்தை, நிறுத்து இந்த மந்திரத்தை நிறுத்து. எனக்கு பிடிக்கல, நிறுத்து. ஓ, என்னுடைய சக்தியெல்லாம் எங்க போறதுன்னு தெரியல. எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஆ ஆ ஆ ஆ, என்னை விடு, என்னை விடு, என்னால முடியல, என்னால முடியல, விடு.
Uma baby baby ho, Uma baby baby, Uma baby baby. என்ன விடு, என்ன விடு, என்ன விடு, சொல்றது கேளு, என்ன விடு, என்ன விடு.
ஹல்க் அங்கிள் எங்க இருந்தாலும் வாங்க.
யார் என்ன இங்க கூப்பிட்டது? ஐயோ பசங்களா, என்ன இப்படி இருக்கிறீங்க? உங்க தலையெல்லாம் இந்த மாதிரி ஆக்குனது யாரு? இந்த பேய் தானா? ஐயோ, உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்படுத்தினது யாரு? ஓ my God, இந்த பேய் வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஹல்க் அங்கிள், நம்ம வீட்டு மொட்டை மாடியில ஒரு மீன் பிடிக்கிற வலை இருக்கு. அந்த வலையை மட்டும் எடுத்துட்டு வந்து பேய் மேல போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த சாமியார் பாத்துக்கிருவாரு.
Uma baby baby ho, Uma baby baby ho, Uma baby baby ho, Uma baby baby ho.
விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். உன்னை பழி வாங்கி ஆவேன். நான் விட மாட்டேன்.
இவ்வளவு ஹைட்ல தூக்கி இந்த வலையை தூக்கி போட்டிருக்கிற, நான் ஏறி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிருது. இப்போ நான் என்னடா பண்ணணும் இந்த வலையை எடுத்து?
ஹல்க் அங்கிள், நேரா அந்த பேய் மேல தூக்கி போடுங்க. அந்த பேயை வலையில புடிச்சிருங்க. மீதியெல்லாம் சாமியார் பாத்துக்கிருவாரு.
என்னை விடுங்க, என்னை விடுங்க, நான் இங்க இருந்து தப்பிச்சு போயிடுறேன். என்னை விடுங்க, உங்க பேச்சுக்கு நான் வர மாட்டேன். என்னை விடுங்க, என்னை விடுங்க, என்னை விடுவீங்க, என்னை விடுங்க. அம்மா எங்க இருந்தாலும் வாங்க, என்னை விடுங்க.
Uma baby baby ho, Uma baby baby ho, Uma baby baby, Uma baby baby ho, Uma baby baby ho, Uma baby baby ho,
எனக்கு இந்த மந்திரம் பிடிக்கல, என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன், என்னை விட்டுருங்க, எனக்கு இந்த மந்திரம் பிடிக்கல, என்னை விட்டுருங்க.
Uma baby baby ho, Uma baby baby ho, Uma baby baby ho.
என்னை விடு ஹல்க், எனக்கு வலிக்குது, என்னை விடு, உன்னை சும்மா விட மாட்டேன், நான் சொல்றதை கேளு, என்னை விடு, இந்த பசங்களுக்காக நீ என்னை இப்படி பண்ணாத, சொல்றதை கேளு, என்னை விடு.
நான் உன்னை விடுறேன். உன்னை விடுறதா இருந்தா இந்த பசங்க எல்லாருக்கும் பழைய உடம்ப திருப்பி கொடு, அப்பதான் விடுவேன். இல்ல, அந்த பசங்க உடம்ப திருப்பி கொடுக்குற வரைக்கும் நான் மந்திரத்தை நிப்பாட்ட போறது இல்ல. உமா பேபி பேபி ஹோர், உமா பேபி பேபி ஹோர், உமா பேபி பேபி ஹோர்.
நான் பசங்களை விட்டுறேன், அவங்கள்ட்ட இந்த உடம்ப திருப்பி தந்துடுறேன். ஓம் ஜோய்
ஐ, என் தலை, என் தலை, என் காலு, என் கை, என் உடம்பு எல்லாம் வந்துருச்சு. ஐயோ, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அங்கிள், நீங்க மட்டும் வரலன்னா இந்நேரம் எங்க தலை அப்படியே போயிருக்கு அங்கிள்.
அங்கிள், ரொம்ப ரொம்ப thanks uncle. நீங்க மட்டும் வரலைன்னா எங்களுக்கு என்ன ஆயிருக்கும் பாத்தீங்களா? நாங்க பூச்சியாவே காலம் ஃபுல்லா இருந்திருக்க வேண்டியதா. அதோட எங்க வீட்ல உள்ளவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ஹல்க், அந்த பேயை நடுக்கடல்ல வச்சு கப்பல்ல கல்ல கட்டி அமைக்கிறீங்க.
வேணாம், என்னை விட்டுருங்க, வேணாம், என்னை விட்டுருங்க.
இந்த பேய் திரும்ப வராம இருக்க என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடல்ல கைத்த கட்டி கல்லை கட்டி அடியில போட்டா இதால திரும்ப மேல வரவே முடியாது. நீங்க பயப்படாம இருங்க.